ஆத்தணும்.
உன் இளவரசிய
ஆத்த அடிச்சும் போது நீ தான் காப்பி ஆத்தணும்.
காப்பாற்றணும். ஆத்துல வச்சு ஏன் நீ போய் காப்பாத்து.
ஆமா, என்னால காப்பாற்ற முடியாதுப்பா.
ஏன் நீ ஆம்பளை தானே நீ?
எனக்கு ஆம்பளை தான்பா, எனக்கு உச்சியில் உள் நீச்சல் தான் தெரியும், வெளி நீச்சல் தெரியாது.
நீச்சல் தெரியாதா?
ஆ, உள்ள போனா வெளியே வர மாட்டேன், அதான் உள் நீச்சல்.
உள்நீச்சல் அது என்னப்பா அது? உள்நீச்சல்.
ஆமா, டேய் நீச்சல் தெரியாதா, போடா போடா.
ஆமா ஆமா, இளவரசி ஆபத்துக்கு போதல காப்பாத்தணும். சரி, இளவரசி காப்பாத்துன எனக்கு என்ன உதவி செய்ய?
உனக்கு என்ன ஓணும்?
எனக்கு பொன் பொருள் வேண்டாம், பணம் காசு வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம்.
நல்ல பையன், நல்ல பையன். ஆ சபாத்தானே.
சாப்பாடு போடுவியா?
டேய் கர்ணம் பரம்பரைடா, எத்தின் ரேக ஓட்டு பாடுறா.
அடா, கொடி கொடியா ஓட்டு,
தோசீரா பார்த்து, தோசீரா பார்த்து பயந்து ஓடி விடுவான்.
கொடி கொடியா ஓட்டா பாரு.
எப்படி ஓட்டு பார்த்தியா?
ஆமா, ஓட்டு.
டேய் நீ போய் காப்பாத்துற, நான் போடுறேன், போடா போடா.
சாப்பாடு போடுவில? காப்பாத்துற காப்பாத்துற.
பாத்தியா, இதே ஆம்பளை இருந்தா போக மாட்டான், பொம்பளை இருந்தா உடனே ஓட்டான் பாரு. இதான் உலகம். ஆ காப்பாத்து, அவன் எப்படின்னா தூக்கிடுவான். ம் வரான் வரான் வந்தான் வந்தான். ஐயோ டேய் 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 கட்டி பிடிச்சுவா, போடா போடா.
ஏம்பா காப்பாத்த சொன்ன ஏம்பா அடிக்க?
என்னடா பண்ற, என்ன பண்ற, எப்படிடா காப்பாத்தணும்?
இளவரசி காப்பாத்துறேன், நீ எப்படி தூக்கி வருவாங்க?
இப்படியாடா கட்டி பிடிச்சி தூக்கின்னு வருவாங்க, இப்படியா தூக்கின்னு வர்றாங்க.
ஏம்பா
ஒரு ஆத்துல ஒரு பொண்ணு அடிச்சு போனா முடி பிடிச்சின்னு வரடா.
ஏம்பா முடி வலிக்காதான் உங்களுக்கு?
ஏ முடி போனா பரவாயில்ல, ஜவுரி முடி நான் வாங்கி உணுனாடா. ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியாது, முன்ன பொண்ணு நான் உன்னை பார்க்கறேன்.
காப்பாத்துற சாப்பாடு போறேன். ஏம்பா இந்நேர தெய்வமே
ஏய் நீ யாரும் தெரியாதுடா. I see you get up, shut up your mouth. போட்டா போடா போட்டா ஆட்டாங்க போட்டா கொல்லு கொல்லு போட்டா.
போ. ஏம்பா
ஏய் போட்டாங்க அக்கால ஓய். வா அரண்மனை போலாம் வா அப்பா. ஐயோ பூச்சி வச்சு காணுமே, தின்ன வெயில் உப்பி போய்க்குதே. ஐயோ முன்ன பின்ன நான் யாரையும் காப்பாத்துனது இல்லையே, எனக்கு தெரியாது. இது என்ன பண்றது ஏது பண்றது எனக்கு தெரியாது. அவனை வேற அச்சு தட்டிட்டு நான் என்ன பண்ணுவேன்? ஆண்டவா, இது மறுபடியும் யாரா ஒருத்தர் அனுப்புடா தெய்வமே.
என்னதான் நடக்கும் நடக்கட்டும்.
தெய்வமே உன்னை தான் தேடிந்த தெய்வமே, தெய்வமே. வா வா வா.
அடிக்க வர பாருங்க.
இல்ல பயப்படாதா, உன்னை நான் ஏன் திட்டினேன் தெரியுமா?
ஏன்
நீ பயப்படுறியா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தேன்.
அப்படியா?
நீ நல்ல பையன், நல்ல பையன். சரிடா, மறுபடியும் சின்ன உதவி.
சின்ன உதவியா?
ஆமா, எங்க இளவரசி அம்மாக்கு என்ன தெரியல, மூச்சு பேச்சு இல்லாதக்காரங்க, வெயில உப்பு போய்க்குது, என்னான்னு பாரு.
என்ன உதவி? ஏமா மூச்சு மட்டும் வருது, அம்மா தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
இளவரசமா தண்ணி அடிக்குதா? அட பாவிங்களே, பாரின் போய் வர சொல்லி எனக்கு தெரியும்டா அவங்க சரக்கு அடிப்பாங்கன்னு. எங்கிட்ட கேட்டிருந்தா பாரின் சரக்கை இறக்கி பண்ண லோக்கல் சரக்கு அடிச்சுக்கிறாங்களே.
ஏம்பா அந்த தண்ணியை சாப்பிட்டு சொன்னா ஆத்துல ஆச்சு மச்சாங்க, ஆத்துல தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்கப்பா.
தண்ணி குடிச்சுக்க.
ஆமா.
ஆடா பாவிங்களா, இதனால தான் ஆத்த தண்ணி வர மாட்டேங்குதா?
ஏன்
நிறைய பேர் குடிச்சு குடிச்சு செத்துறாங்க பழகுது, அதான் தண்ணி வர மாட்டேங்குது. சரி, அந்த தண்ணி எப்படி எடுக்குது? எடு.
அமுக்கணும், வயிற்று அமுக்கணும்.
எடு எடு. டேய் டேய் டேய்,
என்னப்பா வயிற்று அமுக்குனா தண்ணி வரும்பா?
இதான் சாங்கன்னு கை வச்சு ஐத்திலன்னு பாக்குறியா?
நீ எப்படிதான் தண்ணி எடுக்கிறது?
டேய் போடா, எங்கன்னா பஜாருக்கு போ, சூனா மோட்டர் ஒன்று வாங்கு, பைப் ஒன்று வாங்கு, பைப்பில் ஒரு சொருவு, அம்மா வாயில் ஒரு சொருவு, கரண்ட் லைனை சுற்றி தட்டு வந்து வீயும்.
ஏன்பா பையா இருக்கா? அம்மா உயிரோடு இருப்பாங்களா? அம்மா மேலோகம் போயிடுவாங்க.
அப்பா எனக்கு தெரியாதுடா, நீ எப்படின்னா ஏறுறா, நான் திரும்பி நின்றுக்கிறேன்டா.
யாருக்கும்
டே டே ஐயோ ஆயிடுச்சுறானே ஆயிடுச்சுறானே ஆயிடுச்சுறானே.
பாத்தியா?
மூச்சிக்கிறான் போடா, மூச்சிக்கிறான் போடா, போடா, வராதா போடா.
ஏம்பா
என்ன இது? நான் ஆத்துல தானே விழுந்தேன், இந்த இடத்துக்கு எப்படி வந்தேன்? என்னை யாரு காப்பாத்திருப்பாங்க?
அம்மா அம்மா, நான் பேர் சொன்ன கேட்டியா? போவாதம்மா போவாதம்மா சொன்ன கேட்டியா? உன் ஆத்துல வச்சு போனதுமா நான் இரு கண்களால் பார்த்தேன். உடம்பை படகாக்கினேன், கையை துடுப்பாக்கினேன், அடித்தேன் டை. அங்க ஒரு சுயல் ஒன்று வந்தது என்று ஊதினேன், அப்பால் போய்விட்டது. உன்னை லபா கண்டு தூக்கினேன், படா கண்டு போட்டு விட்டேன். என் உயிரை பணி வைத்து வேலை செய்திருக்கிறேன். உங்க அப்பா சொல்லி கூட்டி கொடு சொல்லு.
ஊட்டி கொடுக்கத்தா? ஐயா சம்பளம் தானே, சம்பளம் என்ன சம்பளம்?
சம்பளம் ஆமா,
என் உயிரே காப்பாத்திருக்க, நீ எதை கேட்டாலும் நான் தருவேன்.
நான் தான் நான் தான் நான் தான்.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், என்னை காப்பாத்தணும்னு சொல்ற, மூஞ்சி மட்டும் ஈரமா இருக்குது, உடம்பெல்லாம் ஈரமா இல்லையே.
ஆமா. ஐயோ, இதை நான் கவனி இல்லையே, நான் என்ன பண்ண? ஆமா, ஆத்துல இருந்து கட்டி பிடிச்சு தூக்கினேன் அல்லவா? உன் உடம்பு சூடு, என் உடம்பு சூடு, சூடோடு சூடு சேர்ந்து துணி காஞ்சி விட்டது. எப்பா எப்பா
அப்ப ஏன் துணியா காயில?
போடா போடா போடா. I see you, cut out, see you, பார் பார் பார்.
ஏய், யார போட போடன்ற?
மோ, உன்னை காப்பாத்த டையச்சுல்ல, அவங்க ஒரு பாறையில் மோதிக்கின்னு என் மூளை ஏதோ கோயம்புத்துக்குது. என்ன கேட்டீங்க? என்னது?
இல்ல என் துணி காயிலையா என்ன?
ஓ, அது கேக்குறியா? அதை நான் மறந்துட்டேன். உன் உடம்பு சீக்கிரம் அதனால காயில எப்படியா? போடா போடா, நான் போனோம் போனாடா போனா போடா போடா.
ஏண்டா யாருமே இல்லையா?
இல்லைம்மா, என் உடம்பு ஏதோ நரம்பு தளர்ச்சி இருக்குது. இனிமே இங்க நிற்க கூடாது, நம்ம அரண்மனை போலாமா?
சரி போலாம் வாடா.
என்னங்க
அப்பா வந்துட்டாடா.
இவர் யாரு
அவன் தெரியல.
தெரியலையே.
நீ யார்? நீ என்ன ஒன்று கேளாம்,
ஐயா யார் நீங்க?
என்ன ஒன்று கேளு.
உங்களுக்கு என்ன வேணும்?
சாப்பாடு வேணும்,
பாத்தியா, அவன் பேர் புண்டாச்சின்னு. என்ன கேட்டா சாப்பாடு ஒன்று, சாப்பாடு ஒன்று.
பசிக்குதுப்பா.
ஏங்க உங்களுக்கு சாப்பாடு தானே வேணும்? நீங்க என் கூட வாங்க, உங்களுக்கு எவ்வளவு சாப்பாடு வேணுமோ நான் போடுறேன். என்ன என்ன
அது வந்துங்க, ஐயோ கையை அது வந்து உன்னை, ஐயோ நாத்துங்காதம்மா எப்பா.
என்னங்க ஏன் இப்படி அலறாரு?
பேப்புறாமா, நாட்டு இலவ சொன்னு பேப்புறான் அவன், வேற ஒன்றும் இல்லை. கேளு கேளு.
ஏங்க பயப்படாதீங்க, நானும் உங்களை போல மனுஷன் தானே.
அது அது உன்னை வந்து அதாவது ஐயோ
ஏன் என்னாச்சு?
உட்காந்து பேசுறான், உட்காந்து பேசுறான்.
அம்மா வேணாமா, அடிக்கவா?
பேப்புறாமா, உட்காந்து பேசுறான்.
இல்ல இல்ல இல்ல, வேணாம் வேணாம் வேணாம்.
பண்ணாவா? சரி சரி.
என்னங்க
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு அது வந்து உன்னை
என்ன என்ன ஆச்சு? பயப்படாதீங்க. ஏன் பயப்படுறீங்க?
கையை ஓட்டுவாங்க
தைரியமா இருங்க. என்னங்க நீங்க என்னமோ சொல்ல வரீங்க, என்னன்னு சொல்லுங்க.
அது வந்துங்க, உயிர்
என்ன வந்து வந்துன்ற ஒண்ணு
பேப்புறான், இலவா சொன்னு பேப்புறான். சொல்றா தெய்வமா சொல்.
அது வந்துங்க, உங்களை ஆத்த
சொல்லுங்க. என்னங்க
ஆத்த அடிச்சு போச்சா? நான் தண்ணி குடிக்க வந்தேனா உன்னை காப்பாத்துறது நான் தாங்க.
அடப்பாவி, பாவி.
நீதான் காப்பாத்துனியா?
ஒரு பலுகுண்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஊதி அது பெருசாகி மேலே பறக்கத்தோடு ஊசியில் குத்திட்டாடா. நாடப்பா, நான் எவ்வளோ கோட்டை கட்டி வச்சிருந்தேன்.
வாய மூடு. ஏன்டா காப்பாத்தன போய் சொன்ன?
மோ, அவன் காப்பாத்தணும்னு சொன்னா திட்ட போறேன்னு சொல்லிட்டா நான் காப்பாத்தணும்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. நானே காப்பாத்திருப்பேன். எங்க அப்பனால தான் நான் உன்னை காப்பாற்ற முடியல.
ஏன்?
எங்க அண்ணாக்கு ஒரு கட்டலை, அதனால எங்க அப்பா நீச்சல் கற்றுக் கொடுக்கல.
என்ன கவுரு என்னடா?
ஆமா, அதில் தான் கவுரு கட்டி நீச்சல் கற்றுக் கொடுப்பாங்க. அது கட்டல, அதனால கற்றுக் கொடுக்கல.
என்னதான் நீச்சல் தெரியும் உனக்கு?
எனக்கு கட்டப்பாடு நீச்சல் தான் தெரியும்.
என்ன பாரியா?
ஆமா, அப்படி குச்சி நான் உள்ள போய் அப்படியே நின்று வரப்பேன், வெளியே வரமாட்டேன்.
வாய மூடு. ஏண்டா என் உயிரை காப்பாத்தினாருல்ல,
பீர் தான், பீர் தான்.
பீடா ஏப்பா, இவரு தான்ப்பா.
ஆ ஆ நன்றி தானே, நன்றி நன்றென்று சொல்வது அன்றன்று.
அதனால அவருக்கு நான் ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன். ஆமா,
அதை இன்னைக்கே சொல்லு போலாம்.
நான் சொல்லிட்டு வரேன், நீ போடா.
ஏன் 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 எதுவும் சொல்லக்கூடாதா?
எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது.
வெக்கமாக்குதா? என்னடா பையன் இலவசம் இன்னைக்கா வெக்கப்படுது என்னன்னு தெரியலையே. சரி, அப்போ நான் போனோமா?
ஆமாண்டா, நான் வந்துடுறேன் போ.
சரி, சட்டுன்னு வா. அந்த பையன் நான் கை பேசிக்கினே இருக்கிறான்.
அது வந்து ஒண்ணு
மோ, நீ எட்டுமே நில்லுமா, அந்த கையை இப்படி இப்படின்றான்.
ஒண்ணு இல்லைங்க. ஏம்பா சாப்பாடு கேட்டேன்.
என்ன கேட்குறான்? ஓ, அட மந்துட்டு பாத்தியா நானு?
பசிக்குதுப்பா, சீக்கிரம்.
ஏடா அதெல்லாம் நான் கர்ணம் பரம்பரைடா.
அதான் தெரியுது.
உனக்கு சாப்பாடு தானே.
ஆமா ஆமா.
இப்போ தாண்டா ரெண்டு பேர் போய்ங்கிறாங்க நிலம் வாங்கிறதுக்கு.
எங்கப்பா நிலம் வாங்க?
நிலம் வாங்கி அதை சேடை ஓட்டி நாற்று விட்டு நாற்று நட்டு அரைப்பாத்து கட்டாச்சு அது சோறு ஆக்கி எடுத்துன்னு வருவாங்க.
அடப்பா, அது போய் நான் உயிரோடு இருப்பேன் நானு.
இருந்தா சாப்பிடு, இல்லைன்னா போடா.
ஏ, நீ ரொம்ப நல்லவன்டா நீ.
ஏ, எல்லாம் சொல்லுவாங்கடா நல்ல ஒன்று போடா. என்னடா பியா சாப்பாடு எங்கிட்ட கடை போடா.
சாப்பாடு
நான் ஹோட்டலில் வச்சு நத்திங்க என்ன?
எப்பா அடிப்பு பழுக்குது. சரிப்பா சரிப்பா.
ஆ சரி, நான் போய்க்கினாங்கிறேன், சட்டுன்னு வா.
என்னடா போடா, நான் வந்துடுறேன். நான் சீக்கிரம் வந்துடுறேன் போ.
அப்ப சாப்பாடு போட மாட்டேன்.
ஓ, அவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இரு. அவன் ஒரு மாதிரியா கை பேசினே இருக்கிறான்.
சரிடா,
அவன் எங்க கை வைப்பான்னு தெரியாது.
ஏம்பா
அவன்
ஏம்பா ஒண்ணு இல்லை, கை கொஞ்சம் வலிக்குதுப்பா. சரி
பார்த்தா கை வலிக்குதான், எவனா வச்சுட்டு போறான்.
போயிட்டு வாடா.
பார்த்தா என்ன இது திடீர்னு ஒரு காதல் வாசனை அடிக்குது. ஆஹா, சொம்பு போயிட்டு போட்டா இல்லை உங்களுக்கு எதனா யூஸ் ஆகுமா?
எடுத்து போ. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் வேணாம்.
ஆகும்.
என்னங்க இவரை காப்பாற்றி நான் போயிட்டு வரேங்க.
ஐயா நில்லுங்க.
ஏ
நீங்களே வரலனா என் உயிரா போயிருக்கோம். சரியான நேரத்துல வந்து என் உயிரை காப்பாத்துறீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
என்னங்க என் உயிரை காப்பாத்துனீங்கல்ல, அதனால என் மனசையே உங்களுக்கு தரங்க.
அதனால ஐயோ வேண்டாங்க.
ஏ காதல்ரா காதலு லவ்டா கிளம்பிச்சுடா. டேய். எனக்கு தெரியும், டீ வர சொல்ல தெரியும்.
என்னங்க
அது சூடாகி போச்சு, இங்கேயும் சூடாகி போச்சு. அவ்வளோதான். இனிமே பார்த்தீங்கன்னு எரி வேண்டித்தான்.
டீ சூடு ஆறிடுச்சு.
இனிமே எந்த பஸ் ஸ்டாண்டோ, எந்த சவுக்கு தோப்போ, எந்த முள்ளுவேலியோ, எந்த கோயிலோ, இனிமே ரெண்டா ஒன்றா நிற்க மாட்டீங்க. டபுள் டபுளாக தான்.
ஏம்பா ஏம்பா அதெல்லாம் இல்லைப்பா.
ஒரு காலேஜ் கூட இப்போ எல்லாம் சிங்கிளாகி கிடையாது. வாத்தியார் ஒன்று தான் சிங்கிளாக நின்னுங்கிறார், மீதி எல்லாம் டபுள் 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 ஒன்று.
அதுதானப்பா போறாங்க.
ஒரு அப்பங்காரன் எவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து அனுப்புறான், நோவாது போய்
போடா, அந்நியாட்டா இவர
என்ன பண்ணுது?
காதல் இவருக்கு உனக்கு நீ ஏன்டா அழுகுற?
என்னங்க உன் மனசை பறிகொடுத்தீங்களா?
ஐயா, ஆமாங்க.
ஐயோ, வேண்டாங்க வேண்டாங்க. நீங்கள் யாரு?
யாரு?
இந்நாட்டு இளவரசி. நான் யாரு? சாதாரண ஏழ்மை குடியில் பிறந்தவன். உனக்கு எங்க ஏணி வச்ச லட்டாது ஆள விடுவா.
வாங்க இங்க. காதல் வந்து ஏழை பணக்காரனை பார்த்து வராதுங்க, அது மனசை பார்த்து வர்றது.
வேண்டாங்க.
வாங்க.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
திருமணம்னு ஒண்ணு நடந்தா அது உங்க கூட தான் நான் முடிவே பண்ணிட்டேன்.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன சொல்றீங்க?
முடியாது முடியாது
முடியாதா?
பாத்தியா பாத்தியா, காலம் மாறி போச்சு.
முடியாது.
இப்ப ஆத்துக்கே டீ எடுத்துன்னு வந்து வியாபாரம் பண்றாங்க. அவன் தெரிஞ்சுக்கிட்டு எங்கன்னா ஏதோ ஒன்று லவ் பண்ணி கிடக்கும், டீ எடுத்துன்னு கொடுக்குறான். அதனால கரெக்டாக இது வந்துக்கிட்டு சாப்பிட்றீங்களா டீ? உண்ணுமா?
இப்பதான் வந்து இவ்வளவு நேரம் வரவே இல்லை.
அதுதான் இவ்வளோ வேலை வச்சா.
சரி சரி.
ஜாலியாக இருங்க. வர வர
என்னங்க வரீங்களா வரமாட்டீங்களா?
தம்பி, நீ எதுவும் லவ் பண்ணலையா?
என்னங்க உயர்வு தாழ்வு என்பது கிடையாதா? உனக்கு எனக்கு அது வேண்டாங்க, நான் வரலைங்க.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதானே சமைச்சேனே.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சிலை உண்மையில ஆசை மச்சானே.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதானே சமைச்சேனே. நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது.
எப்பத்தான் வருவீரோ உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலகாரம்தான். மாமா மகாத்த பொண்ணு முறை சேரத்தான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். இந்த உடல உசுருமே ஒட்டி கொண்ட மாமனே, என்ன தட்டி கடிச்சாலோ நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சளை கோலச்சு மஞ்சத்தில் வாடுறேன். எப்பத்தான்
எப்பத்தான் வருவீரோ உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது.
எப்பத்தான் வருவீரோ உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறணும்.